oxygen saturation என்றால் என்னவென்று பார்ப்போமா? இது உங்கள் ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜனின் ஹீமோகுளோபின் அளவை மொத்த ஹீமோகுளோபின் அளவுடன் ஒப்பிடும் சதவிகிதமாக காட்டுகிறது. எளிய வார்த்தைகளில் சொன்னால், உங்கள் ரத்தம் எவ்வளவு ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு செல்கிறது என்பதை காட்டும் அளவீடு. நார்மல் saturation அளவு எவ்வளவுன்னு பார்க்கலாம். தொன்னூற்றைந்து விழுக்காடு முதல் நூறு விழுக்காடு வரை நார்மல். தொன்னூற்றைந்து விழுக்காடுக்கும் கீழே ஆக்சிஜன் குறைவாக இருந்தால் அதை ஹைபாக்சியா என்று கூறுவர். தொண்ணூறு விழுக்காடுக்கும் கீழே இருந்தால் உடனடியாக மருத்துவரை பார்ப்பது நல்லது. சாச்சுரேஷனை எப்படி பரிசோதிப்பது? Pulse Oximeter எனும் கருவி பயன்படுத்தப்படுகிறது. இது உங்கள் விரலில் பொருத்தப்படும் சிறிய கருவி ஆகும். இது ஒளி பயன்படுத்தி ஆக்சிஜன் அளவை கணக்கிடுகிறது. saturation ஏன் முக்கியம்? நம் உடல் உறுப்புகள் சரியாக செயல்பட ஆக்சிஜன் மிகவும் அவசியமானது. ரத்தத்தில் ஆக்சிஜன் குறைவாக இருந்தால் அது பின்வரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஒன்று, மூச்சு திணறல், ஆஸ்துமா மற்றும் சிஓபிடி. இரண்டு, இதயத்தில் பிரச்சினை. மூன்று, கொரோனா மற்றும் நிமோனியா போன்ற நோய்கள். நான்கு, ஆல்டிடியூடு சிக்னஸ் என்று சொல்லும் உயரமான இடங்களில் இருக்கும் ஆக்சிஜன் குறைபாடு ஏற்படலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க.